தற்போது உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். திருப்பத்தூர் அருகே இரணியூர் கடப்பான் கண்மாயில் கோலாகலமாக மீன்பிடி திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த மீன்பிடி திருவிழாவில் அப்பகுதி மக்கள் பங்கேற்று உற்சாகம் அடைந்திருக்கின்றனர். திருப்பத்தூர் அருகே இரணியூர் கடப்பான் கண்மாயில் கோலாகலமாக மீன்பிடி திருவிழா தற்போது நடைபெற்று வருகிறது. அதன் நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்று போட்டி போட்டுக்கொண்டு மீன்களை பிடித்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். சிவகங்கை மாவட்டம் வந்து அதிகமான கண்மாய்களை கொண்ட ஒரு மாவட்டமாகும். இந்த மாவட்டத்தினோட குறிப்பா பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய இரணியூர் கண்மாயில வந்து தற்பொழுது வந்து மீன்பிடி திருவிழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மீன்பிடி திருவிழாவின் போது தற்போது சுற்று வட்டார கிராமங்களுக்கு சேர்ந்த ஏராளமான இளைஞர்களும் குடும்பத்துடன் வந்து அந்த மீன்பிடி திருவிழாவில் கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த மீன்பிடி திருவிழா வந்து ஊத்தா, வலை உள்ளிட்ட உபகரணங்களை கொண்டு காலை அதிகாலை முதலே வந்து பெண்கள், குழந்தைகள் மற்றும் வந்து பெரியவர்கள், சிறியவர்கள் என அனைவரும் அந்த கண்மாயில் இறங்கி மீன் பிடிக்கக்கூடிய ஒரு காட்சியானது நம்ம பார்க்க முடிகிறது. இந்த கண்மாய் வந்து ஆர்வமுடன் நடைபெறக்கூடிய அந்த மீன்பிடி திருவிழாவில வந்து சுற்று வட்டார கிராமங்கள் விவசாயம் செழிப்பதற்காகவும் ஒரு கிராம மக்களிடையே ஒரு நட்புணர்வை ஏற்படுத்த வேண்டியும் தற்பொழுது இந்த மீன்பிடி திருவிழாவானது இந்த ஊர் கிராம மக்களால் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த மீன்பிடி திருவிழாவில் கலந்து கொண்ட அனைத்து குடும்பத்தார்களுக்கும் குறைந்தது 5 கிலோவிலிருந்து 10 கிலோ அளவிலான மீன்கள், சிலேபி கண்டை, கண்டை, விரால் உள்ளிட்ட மீன்கள் வந்து தற்போது அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்று நடைபெறக்கூடிய அந்த மீன்பிடி திருவிழா சுற்று வட்டார, அதாவது புதுக்கோட்டை மற்றும் திண்டுக்கல், மதுரை மாவட்டங்களைச் சேர்ந்த அனைத்து கிராமங்களிலிருந்தும் இந்த மீன்பிடி திருவிழா வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த மீன்பிடி திருவிழா தொடர்ந்து காலை முதல் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பது இப்பகுதி மக்களிடையே இந்த மீன் பிடிப்பதற்கான ஆர்வம் வந்து அதிகரித்திருக்கிறது.
தகவலுக்கு நன்றி ராஜேஷ்.